வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போது கேரளாவை சேர்ந்த ஒரு பெண்மணி நிமிஷா பிரியா அப்படின்னு பேர். நிமிஷா பிரியா அவங்க வந்து திருமணம் ஆனவங்க. அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை கிடச்சிருக்கு ஏமன் நாட்டில். அதாவது ஏமன் நாட்டுக்கு அவங்க நர்ஸு. அவங்க வந்து ஏமன் நாட்டுக்கு I think around 2007 or 2008 போயிருக்காங்க வேலை செய்கிறதுக்கு. அங்கே கொஞ்சம் ஆண்டுகள் வேலை செஞ்ச உடனே ஓனாக வந்து அவங்க கிளினிக் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. அங்கே லோக்கலாக ஒருத்தர் இருக்கார். அவருடைய பேர் வந்து தாலால் மஹதி அப்படின்னு பேர், தாலால் அப்தோ மஹடின்னு பேர். அவரோட சேர்ந்து இவங்க கூட்டாக ஒரு தொழில் தொடங்கியிருக்காங்க. அதாவது கிளினிக் வச்சுருக்காங்க. ஏதோ ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டு ஏதோ பிரச்சனை ஆயிருக்கு. அதில் வந்து இவங்க அந்த ஆளை கொன்னுட்டாங்க. அதாவது இவங்க நர்ஸ் தானே, அதனால் இவங்களுக்கு இந்த அனஸ்தீசியா கொடுக்குறது, இன்ஜெக்ஷன் போடுறது அதெல்லாம் தெரியும். அதனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு மயக்க மருந்து இன்ஜெக்ஷன் போட்டாங்க அவருக்கு. போட்டு அவர் இதுவான உடனே கண்டந்துண்டமாக வெட்டிட்டாங்க அவருடைய உடம்பை. வெட்டிட்டு ஏதோ ஒரு குளத்துலையோ கிணத்துலையோ போட்டாங்க. இது வந்து நடந்தது 2017இல். இதுக்கு வந்து அங்கே கோர்ட்டில் வந்து உடனடியாக இவங்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. அப்புறம் தண்டனையில் வந்து இவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. அது வந்து 2020இல். அதுக்கப்புறம் ரீசெண்டாக வந்து அது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அதாவது இந்த சுப்ரீம் லீடர் இருப்பாங்க அந்த கண்ட்ரிலலாம், அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இந்த தூக்கு தண்டனையை. ஸோ இதுக்கு எதிராக நிறைய பேர் வந்து பெட்டிஷன் போட்டிருக்காங்க. இப்போ நம்மளுடைய சில சந்தேகங்கள் நமக்கு இருக்குது. அதாவது சிலதெல்லாம் ஆச்சரியமான விஷயங்கள் நம்ம இதில் அப்சர்வ் பண்ணுறோம். அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த கேஸ் ஸ்டடிக்கு வருவோம். அதாவது தூக்கு தண்டனை நிறைவேற்ற நாள் வந்து 16ஆம் தேதி ஜூலை, I think Wednesday நினைக்கிறேன், புதன்கிழமை. ஸோ இந்தியாவில் யாரோ ஒரு குரூப் என்ன பண்ணியிருக்குன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு மனு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த மாதிரி இந்த பெண்ணை வந்து ஏமன் நாட்டில் தூக்கில் போட போகிறாங்க, அதை போடாமல் தடுக்கிறதுக்கு இந்திய அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு கட்டளை கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு போட்டிருக்காங்க யாரோ சுப்ரீம் கோர்ட்டில். இது வந்து ரொம்ப ஒரு வினோதமான வழியில் சுப்ரீம் கோர்ட்டும் இதை ஏற்றுக்கொண்டு I think இந்த 14th July வந்து ஒரு ஹியரிங் வச்சுருக்கு. இதுதான் நம்ம கொஞ்சம் ஒரு குழப்பமாக இருக்குது. அதாவது வெளிநாடு மொத்தமாக டிஃப்ரெண்ட் நாடு, அது வந்து இந்திய எல்லைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது, இந்திய சட்டங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அங்கே வந்து அந்த நாட்டில் ஒருத்தங்க வந்து குற்றச்செயல் புரிஞ்சிருக்காங்க, மிக கொடூரமான வகையில் குற்றச்செயல் புரிஞ்சிருக்காங்க. அதாவது இந்த மயக்க மருந்து கொடுத்து உடம்பை வந்து கண்டந்துண்டமாக வெட்டி எல்லாம் பண்ணி, இது வந்து by any means it's an extreme act of murder.
அதுக்கு வந்து அந்த நாடு தூக்கு தண்டனை கொடுத்துருக்கு. இப்போது இந்தியாவில் கோர்ட்டில், அதுவும் சாதாரண லோயர் கோர்ட்டில் இல்லை, சுப்ரீம் கோர்ட்லேயே ஒருத்தர் வந்து மனு போடுறாரு, இந்த மாதிரி அந்த பொம்பளையை வந்து காப்பாற்றணும், இந்த தூக்கு தண்டனை நிறைவேற்றாமல் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போடுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் அதை ஏற்றுட்டு நான் வந்து திங்கட்கிழமை 14ஆம் தேதி ஹியரிங் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அந்த ஹியரிங்கில்? மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன பண்ண முடியும்? நீங்கள் வந்து யாருமே மற்ற நாட்டுக்காரங்க சுப்ரீம் கோர்ட்டோ பிரைம் மினிஸ்டரோ பிரசிடெண்ட்டோ யாராக இருந்தாலும் இன்னொரு நாட்டுக்கிட்ட போய் நீ அந்த தண்டனையை கேன்சல் பண்ணு, விடுதலை பண்ணி அனுப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. Just because the person is a citizen of the particular country சொல்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமையும் கிடையாது. அந்த நாட்டுக்கு அதை கேட்டு நடக்கிறதுக்கான ஒரு எந்த விதமான ஒரு தேவையும் கிடையாது அவங்களுக்கு. ஸோ அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சரி, சுப்ரீம் கோர்ட்டு ஹியரிங் பண்ணுது, கவர்மெண்ட்டுக்கு சொல்லுது, இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு சொல்லுது, இந்த மாதிரி அந்த பொம்பளைக்கு வந்து தூக்கு தண்டனை போடாமல் நீ இது பண்ணு அப்படின்னு. ஆல்ரெடி கவர்மெண்ட் பண்ணிகிட்ருக்கு. ஏன்னா 2017 18லேயே என்னமோ அந்த தூக்கு தண்டனை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அப்போலேருந்தே பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் வந்து அந்த ஒரு ராஜதந்திர ரீதியில் கான்டாக்டில் இருக்குது அந்த கவர்மெண்ட்டோட. இப்போ திடீர்னு சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டர் போட்டுச்சுன்னா அது என்ன கூடுதல் பெனிஃபிட் இருக்க போகிறதுன்னு தெரியல நமக்கு. எதுக்காக இவங்க வந்து அந்த பெட்டிஷனை ஏற்றுக்குன்னு இந்த மாதிரி நான் ஹியரிங் பண்ணுறேன், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு நான் ஆர்டர் கொடுக்குறேன் அப்படின்னு இவங்க சொல்ல போகிறாங்கன்னு தெரியல எனக்கு. அதனால் எப்படி how it is going to make any difference அதுவும் தெரியாது. ஏன்னா இவ்வளவு மாதங்களாக வந்து ஏதோ ஒரு நெகோசியேஷன்ஸ் போயிட்டுருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸ் போட்டார் பார்த்தியா, அவரோட மனோநிலையே என்னன்னு தெரியல நமக்கு. அவர் என்ன நினச்சார், நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டோம்னா அவங்க வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க, அந்த தூக்கு தண்டனை இது பண்ணி ஸ்டாப் பண்ணிவிட்டு விடுதலை பண்ணி ஊருக்கு அனுப்பிச்சிடுவாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறாருன்னு தெரில. அப்படி நினச்சாருன்னா அவருக்கு வந்து நம்மளுடைய அனுதாபங்கள் தான். சரி, அது போகட்டும். இப்போ வந்து இதில் இன்னொரு விஷயங்க, அதாவது அந்த ஒரு அவர் பேர் என்ன, கேசி விஜயனோ யாரோ ஒரு காங்கிரஸ் எம்பி, அவர் மலையாளி தான், கேரளாவை சேர்ந்தவர் தான். அவர் வந்து பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு பெட்டிஷன் எழுதியிருக்காரு, இந்த மாதிரி எங்கள் ஆள் அவங்கள வந்து தூக்கு தண்டனை போட போகிறாங்க, அதை நீங்கள் தயவு பண்ணி காப்பாற்றுங்க அப்படின்னு ஒரு மனு போட்டிருக்கு. பெட்டிஷன்னா மனு தான், இது வேறு ஒன்றும் இல்லை. அது மாதிரி நிறைய பேர் அந்த கேரளாலேருந்து பண்ணியிருக்காங்க. இது நமக்கு புரியாது என்னென்னா, ஒரு இந்திய குடிமகன் குடிமகள்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை வேறு நாட்டில் கொடுக்குறாங்க. அவங்க வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களோ அந்த மாநிலத்துக்காரங்க மாத்திரமே பெட்டிஷன் போடுறாங்க. மலையாளிஸ்ன்னு வைங்க, அவங்க கிறிஸ்டியன்கிறனால கிறிஸ்டியன் அசோசியேஷன்ஸ் எல்லாம் பெட்டிஷன் போடுது. இது என்ன ஒரு விந்தையான செயல்னு புரியல நமக்கு. சப்போஸ் ஒரு பீகார்காரர் சவுதியில் போய் தூக்கு தண்டனை எதிர்கொள்கிறாருன்னு வச்சுங்களேன், அப்போது ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சரோ இல்லை தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளோ அது குரல் கொடுப்பாங்களா, இந்த மாதிரி அவருடைய உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு? மாட்டாங்க.
அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் யாருக்காவது வெளிநாட்டில் தூக்கு தண்டனை கிடச்சி மீனவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. அஃப்கோர்ஸ் மோடி வந்து அதை கேன்சல் பண்ணி வாங்கிட்டார் வச்சுங்க. இப்போ வந்து வேறு யாராவது ஒரு மகாராஷ்டிராலேருந்தோ இல்லை வெஸ்ட் பெங்கால்லேருந்தோ அந்த கவர்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்கள் தமிழக மீனவர்களுக்கு தூக்கில் போடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? அதுவும் கிடையாது. ஸோ இது என்ன ஒரு இந்தியா எப்போ உருவாகும்னு தெரியல நமக்கு. இதெல்லாம் ரொம்ப ஒரு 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 கவலையை தரக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. அதாவது அந்த நிமிஷா பிரியா சார்பில் என்ன ஆர்குமெண்ட் வைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த கொலை செய்யப்பட்ட நபர் இருக்கார் இல்லையா, அதாவது அந்த தலால் மஹதி அப்படிங்கிறவர், அவர் வந்து இவங்களை ரொம்ப கொடுமைப்படுத்தினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொடுமைப்படுத்தினார், இவங்கள்ட்ட கேஷ் எல்லாம் பிடுங்கிட்டாரு, இவங்களுடைய பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சுட்டாரு, அப்புறம் பாலியல் ரீதியாக வேற தொல்லை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து அந்த மகதிங்கிறவர் வந்து நானும் பிரியாவும் கணவன் மனைவி அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு ஃபோட்டோஷாப் பண்ணி ஃபோட்டோலாம் இதில் போட்டுட்டாரு சோஷியல் மீடியாவில் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ இப்போ அதுக்கெல்லாம் ப்ரூஃப் கிடையாது, அந்த ஆளே இல்லை இப்போது. ஸோ இருந்தாலும் இவங்க வந்து மர்டர் பண்ணது வந்து அந்த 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 நாட்டில் என்னென்னா ஒரு ஒரு சிஸ்டம் இருக்குது. அதாவது அந்த கொலை செய்யப்பட்ட நபர் இருக்கார் இல்லையா, அவங்களுடைய ஃபேமிலி வந்து இந்த குற்றவாளியை மன்னிச்சிடணுன்னா மன்னிக்கலாம். அதுக்கு வந்து இவங்க பணம் கொடுக்கணும். அதாவது தியான்னு சொல்லுவாங்க, பிளட் மணின்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு ரெண்டு பேர் நெகோஷியேட் பண்ணிக்க வேண்டியதான், அது ஃபிக்ஸடாக எதுவும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி இவங்க ஒரு பணம் ஆஃபர் பண்ணி அந்த ஃபேமிலி அதை ஓகே, இந்த பணம் எங்களுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இவங்களை நாங்கள் மன்னிச்சிடுறோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு சான்ஸ் இருக்குது இவங்களுக்கு. ஸோ அது எவ்வளோ தூரம் ஓடும்னு தெரில. இது வரைக்கும் இவங்க வந்து 1 மில்லியன் வரைக்கும் கொடுக்க முடியும்னு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. கலெக்ஷன் பண்ணிட போகிறாங்க போல இருக்குது. ஏதோ க்ரௌட் ஃபண்டிங் மூலம் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கிறிஸ்டியன் குரூப்ஸ் எல்லாம் பண்ணுது. ஸோ 1 மில்லியன் வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க தரப்புலேருந்து எதுவும் வரல. சரி, நான் எங்களுக்கு நீங்கள் 1 மில்லியன் கொடுத்தாக்க நாங்கள் வந்து மன்னிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புலேருந்து எதுவுமே வரல. இதில் வந்து அந்த மர்டர்லேயே இந்த தியா சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ரெண்டு விதமான மர்டர்ஸ் இருக்குது. அதாவது ஒன்று வந்து இன்டென்ஷனல், அதாவது வேணும்னே ஒரு கொடூரமான முறையில் மர்டர் பண்ணுறது. இன்னொன்று வந்து ஆக்சிடென்டல் மர்டர், ஏதோ ஒரு இம்பல்ஸில் பண்ணிட்டேன்ப்பா, நான் இழுத்து அடித்தேன் அவரை, அவர் செத்து போயிட்டார் அப்படி அந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்டல் மர்டர். அந்த மாதிரி இருந்ததுன்னா ரெண்டுத்துக்கும் இம்ப்ளிகேஷன்ஸ் வேறு. இப்போ இந்த மாதிரி கொடுமையான இன்டென்ஷனல் மர்டர் இப்போ இவங்க பண்ண மாதிரி தான் அந்த மாதிரி பண்ணி உடம்பெல்லாம் கண்டந்துண்டமாக வெட்டி போட்டால் it comes under the first category. அப்போ வந்து அவங்க அந்த ஃபேமிலி வந்து மன்னிப்பு கொடுத்தா கூட கவர்மெண்ட் என்ன சொல்லலாம், அதை ஏற்றுக்காமல் அது வந்து இவங்களுக்கு தண்டனை ஏதோ கொடுக்கலாம், மேபி ஜெயில் தண்டனை அந்த மாதிரி கொடுக்கலாம், தூக்கு இல்லைன்னா கூட.
அதே மாதிரி இப்போ இன்டென்ஷனல் இல்லாமல் ஒரு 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 இன்சிடென்டல், கோ இன்சிடென்டலாக, ஆக்சிடென்டலாக மர்டர் ஆயிடுச்சுன்னா அதுக்கு வந்து they can pardon him. பணத்தை வாங்கிட்டு விட்டுறலாம், இவங்களை மன்னிச்சு விட்டுறலாம். அந்த மாதிரி நிலையில் இருக்குது. இப்போ வந்து 16ஆம் தேதி தான் அந்த மர்டர், அதாவது தூக்கு தண்டனை போடுறதா நிறைவேற்றுறதா டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது Wednesday 16th July 2025. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குங்க, நமக்கு கொஞ்சம் ஒரு வியப்பை அளிக்குது. அதாவது ஒரு நாடு இருக்குங்க, அந்த நாட்டுக்காரர் வந்து வெளிநாட்டில் போயிட்டு அங்கே ஏதோ குற்றச்செயல் புரிஞ்சு தண்டனையை எதிர்நோக்கிறாரு. இப்போ இந்த நாடு வந்து அவருக்கு சாதகமாக பேசி அவரை மன்னிச்சிருங்க, தெரியாமல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லுது. அந்த மாதிரி ஒரு பெட்டிஷன் போடுற மாதிரின்னு வச்சுங்களேன். இப்போ இதே அவர் அந்த நாட்டிலேயே பண்ணியிருக்காரு, தாய் நாட்டிலேயே மர்டர் பண்ணிவிட்டு அவருக்கு வந்து தூக்கு தண்டனையோ இல்லை லாங் ஜெயில் தண்டனையோ கிடச்சிருக்கு. அப்போ வந்து அந்த நாடே இவர் மன்னிக்குமா? அந்த கேள்வி வருது. குற்றம் குற்றம் தானே, எங்கேயா இருந்தாலும் கொலை கொலை தான், கொள்ளை கொள்ளை தான், கற்பழிப்பு கற்பழிப்பு தான். எந்த நாட்டில் பண்ணா என்ன, வெளிநாட்டில் போய் பண்ணார், ஸோ எங்கள் ஆள் பண்ணிட்டாரு, அதனால் அவருக்கு தண்டனை கொடுக்காதீங்க அப்படின்னு கேட்கறதுல ஏதாவது நியாயம் இருக்கான்னு தெரியல நமக்கு. இதெல்லாம் வந்து சட்ட வல்லுநர்கள் தான் சொல்லணும். சட்ட வல்லுநர்கள் கூட சொல்ல முடியாது, கொஞ்சம் அந்த மனோதத்துவ ரீதியில் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியாஸ் கொடுக்கலாம், இந்த மாதிரி கேட்குறதுல ஏதாவது நியாயம் இருக்கா அப்படின்னு. ஏன்னா கொலை குற்றங்கிறது வந்து ஒருத்தரை கொலை பண்ணிங்கன்னா அதுக்கான எந்தெந்த நாட்டில் எந்தெந்த சட்டம், சில நாடுகளில் வந்து அந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டை அபாலிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் கிடைக்கும், 35 இயர்ஸ் அந்த மாதிரி கிடைக்கும். சில நாடுகளில் கேபிட்டல் பனிஷ்மெண்ட் உண்டு. ஸோ அந்த மாதிரி நாட்டில் போய் மாட்டினார்னாக்க வேறு வழியே கிடையாது, அவங்க வந்து கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அதுவும் இந்த ஈமன்கிற நாடெல்லாம் கொஞ்சம் ஒரு பாவர்ட்டி ஸ்ட்ரிக்கன் கண்ட்ரி, அங்கே வந்து அவ்வளோவா ஒரு சட்ட ஒழுங்கெல்லாம் கிடையாது. அதனால் அந்த மாதிரி நாடுகளில் வந்து ஒரு இரக்கமோ இல்லை பச்சாதாபமோ எதிர்பார்க்கறது வந்து ஒரு ரொம்ப ஒரு கடினமான செயல் தான் அது. அந்த மாதிரி இருக்குது. இப்போ சிங்கப்பூர்லேயே நிறைய பேருக்கு வந்து இந்த ட்ரக் டிராஃபிக்கிங்க்கு தூக்கு தண்டனை கொடுப்பாங்க. அதாவது இங்கே வந்து மேண்டேட்ரி டெத் சென்டென்ஸ், ஏதோ ஒரு குறிப்பிட்ட கிராம்ஸ் அளவுக்கு மேலே அவர் ட்ரக்கு வச்சுருந்தாருன்னா அவருக்கு வந்து மேண்டேட்ரி டெத் சென்டென்ஸ். இந்த மாதிரி நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. இந்தியர்களுக்கு கொடுத்துருக்காங்க, சீக்கியர்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஆஸ்திரேலியர்களுக்கு 2 பேர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இந்த வியட்நாம்காரங்க அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, இந்தோனேஷியன்ஸுக்கு கொடுத்துருக்காங்க, மலேசியன்ஸுக்கு கொடுத்துருக்காங்க, அமெரிக்கன்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ யாராக இருந்தாலும் எந்த விதமான பாரபட்சமும் காட்ட மாட்டோம். அந்த நாட்டிலேருந்து பிரைம் மினிஸ்டரோ பிரசிடெண்ட்டோ அவரே கூட லெட்டர் போடுவார் இந்த பிரைம் மினிஸ்டருக்கோ இல்லை பிரசிடெண்ட்டுக்கோ, இந்த மாதிரி எங்கள் ஆள் கொஞ்சம் இது பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் இங்கே வந்து செவி சாய்க்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா, பிரைம் மினிஸ்டரோ வாட் யாராக இருந்தாலும் சரி, இங்கே வந்து சட்டப்படி நீதிமன்ற தீர்ப்பின்படி அவருக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கு, அதில் வந்து நாங்கள் இன்டர்ஃபியர் பண்ண மாட்டோம், பண்ணவும் முடியாது, சட்டத்துக்கு என்ன தண்டனையோ அதை வந்து அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. மைக்கேல் ஃபேனு ஒரு அமெரிக்கன், இது ரொம்ப வருஷம் முன்னால் நடந்துச்சு. அவர் வந்து யங் மேன் தான், ஒரு 20+ இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் துடுக்கு ஜாஸ்தி. அவர் இங்கே வந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த கார்லெல்லாம் இந்த பெயிண்ட்டை ஸ்ப்ளாஷ் பண்ணிட்டார். இந்த கார்லாம் நிற்கும் இல்லையா அந்த ஷெட்டில், அங்கே போய் பெயிண்ட்டை வந்து ஸ்ப்ளாஷ் பண்ணிட்டார். இது வந்து இந்த ஊர் சட்டப்படி இது ஒரு குற்றம் தான் இது. அதனால் அங்கே வந்து சிசிடிவி கேமராலாம் வந்து உடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிவிட்டு அவருக்கு வந்து I think ஒரு 6 பெரம்படி கொடுத்தாங்க, 6 can shots. Can ஷாட்டுங்கிறது இங்கே என்னென்னா, இந்த சில பனிஷ்மெண்ட்ஸ்க்கு வந்து அந்த பேக் சைடில் வந்து ஒரு பெரிய ரோட்டான்னு சொல்லுவோம், அதாவது இந்த மூங்கில் இது மாதிரி இருக்கும், அந்த கட்டையால் ஓங்கி அடிப்பாங்க. ஸோ ஜட்ஜு வந்து கொடுத்துருவாங்க அந்த மாதிரி 2 can shots அப்படின்னா 2 அடி, 4 6னா எவ்வளவோ அத்தனை அடி கொடுக்கணும் அவர். ஸோ அந்த மாதிரி அந்த மைக்கேல் ஃபேங்கிறவருக்கு கொடுத்துட்டாங்க. அது பெரிய ரகளையாச்சு. அமெரிக்கன்ஸ்லாம் ஒரு மாதிரி கொதிச்சு போயிட்டாங்க, என்ன இது எங்கள் ஆளுக்கு நீங்கள் பெரம்படி கொடுக்குறீங்களா இவன்னு கத்தி அவங்க அங்கே சிங்கப்பூர் எம்பசி கிட்டலாம் போய் அப்போது ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணி எல்லாம் பண்ண. அப்போ வந்து திரு SR நாதன் தான் அங்கே அம்பாசடராக இருந்தார் சிங்கப்பூர் சார்பில், அமெரிக்காவில் அவர் தான் அம்பாசடராக இருந்தாங்க. அவருடைய ஆஃபீஸ்க்கு வெளியில் போய் இவங்கெல்லாம் கொஞ்சம் ப்ரொட்டஸ்ட் எல்லாம் பண்ணாங்க. அவர் எதுவுமே சொல்லலை, உங்களுடைய கருத்துக்கு நன்றி அவ்வளோதான் சொன்னார், வேறு எதுவுமே கமிட் பண்ணல அவர். அதுக்கப்புறம் கடைசியில் அவங்களுக்கு வந்து கேன் ஷாட்டை வந்து நிறைவேற்றிட்டாங்க. ஸோ அமெரிக்கன் பிரசிடெண்ட்டே கூட கேட்டிருந்தாரு, அப்பவும் கூட இவங்க செவி சாய்க்கலை. ஸோ அந்த மாதிரி குற்றச்செயல் நீங்கள் எங்கே பண்ணாலும் அந்த நாட்டில் என்ன தண்டனையோ அதை அனுபவிச்சு தான் தீரணும். அது என்னோடய சொந்த நாட்டுக்காரனோட பிரசிடெண்ட்டு பிரைம் மினிஸ்டர் எனக்கு வந்து வக்காலத்து வாங்கணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு சட்டத்துக்கு புறம்பானது. இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட்டே வந்து எந்த சட்டத்துக்கு கீழே இந்த ஆர்டர் கொடுக்க போகிறதுன்னு தெரியல கவர்மெண்ட்டுக்கு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு வந்து பாருங்கள், நாங்கள் வந்து கோர்ட்டு, எங்களுக்கு வந்து ஜஸ்டிஸை டிஸ்பென்ஸ் பண்ணுறது தான் எங்களுடைய வேலை, அட்மினிஸ்ட்ரேஷன் எங்களுடைய வேலை இல்லை. உள்நாட்டில் ஏதாவது ஒரு உங்களுக்கு இன்ஜஸ்டிஸ் நடந்திருக்கு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, சப்போஸ் ஒரு ப்ராப்பர்ட்டி மேட்ரோ இல்லை சொத்து மேட்ரோ ஏதோ ஒன்று, அதில் வந்து உங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து கேஸ் போடலாம் எங்ககிட்ட, நாங்கள் அதை விசாரிச்சுட்டு அது என்ன நியாயம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தீர்ப்பு கொடுப்போம் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர, இதெல்லாம் வந்து ஒரு administrative matters. Government of India should take some steps if at all.
அதை விட்டுட்டு கோர்ட்டில் போய் நீ வந்து ஆர்டர் பண்ணு, கேன்சல் பண்ண சொல்லு தூக்கு தண்டனை அப்படின்னு கேட்குறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிகையான ஒரு செயலாக தான் தெரியுது நமக்கு. ஸோ இதெல்லாம் வேறு வழி இல்லை, டெமோக்ரஸியில் இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள தான் வேணும், அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ எப்படியா இருந்தாலும் இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸு, அதாவது நிமிஷா பிரியாவோட ஃபேமிலி மெம்பர்ஸு, நண்பர்கள், அவங்களுடைய சார்ந்த மக்கள் எல்லாருமே ஒரு சாதகமான தீர்ப்பு தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த தியாமணி கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஃபேமிலி வந்து மன்னிக்கிறதுக்கு தயாராக இருந்தால் ப்ராபப்ளி இவங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லை, அவங்க எங்களுக்கு பணம் வேண்டாம், எங்கள் ஆளை கொன்னுட்டீங்க, அதுக்கான தண்டனை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா வேறு வழியே இல்லை, இவங்க வந்து தூக்கு மேடை ஏற வேண்டியதுதான். ஸோ 16ஆம் தேதி தான் நமக்கு தெரியும், அதாவது புதன்கிழமை தான் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.